கண்டிப்பா நான் இது இது எதிர்பார்க்கல. ஆஹ் இன்னைக்கு காலையில கூட நாங்க ஆஹ் இத இதை பத்தி நியூஸ் வெளியாகும் போது எங்களுக்கே தெரியல யாரு கொடுத்தாங்கன்னு. நான் இன்னும் தேடிக்கிட்டு இருக்கேன் அந்த நியூஸை யாரு கொடுத்தாங்கன்னு. ஏன்னா ஆகஸ்ட் டுவெண்ட்டி நைன்த்து தான் நாங்கள் டிசைட் பண்ணோம். ஆஹ் ரெண்டு மாசமாவது கொஞ்சம் சுதந்திரமா தெரியலாம் அப்படின்றத நினைச்சேன். பட் அது அது வாய்ப்பே இல்லை. அதுவும் விஷால் மாதிரி ஒரு ஒரு நடிகரோட அது கண்டிப்பா வாய்ப்பு இல்லைன்றதை புரிஞ்சுக்கிட்டேன். ஆம், யோகிடா வந்து எனக்கு ரொம்ப இன்ஸ்பிரேஷனலாக நான் ரொம்ப பேஷனேட்டாக பண்ண ஒரு ஃபிலிம், ஒரு ஃபர்ஸ்ட் ஆக்ஷன் கமர்ஷியல் ஃபிலிம். ஏன்னா நான் சினிமா வந்த காலத்துலேருந்து நான் வந்து பயிற்சியில் மேல்கொண்டுகிட்டு இருக்கேன். ஸோ அதுக்கான படமாக இது இது இருக்கணும் அப்படின்றதுல அஹ், எப்போவுமே தாட் இருந்துகிட்டு இருக்குது. ஆஹ் யோகிடா இன்னைக்கு ஃபைனலாக இன்னைக்கு வெளியே வரப்போகுது. ஆஹ் அதுக்கான லான்ச், அதுக்கான ஆடியோ இன்னைக்கு ரிலீஸ் ஆகிறதுல நாங்கள் ஆஸ் அ டீமாக ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறோம். அதை வந்து ஆஹ் விஷால் அவர்கள் ரிசீவ் பண்ணி ஆஹ் எ- எனக்கு ரொம்ப கரியரில் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு ஒரு படமாக இருக்கக்கூடியதை அவர் வெளியிட்டது வந்து ரொ- ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அண்ட் ஆல்சோ இங்கே வந்த கெஸ்ட்டு அண்ட் ஆல்சோ ப்ரெஸ் எல்லாரும் நீங்கள் நீங்கள் எல்லாருமே ரொம்ப எப்போவுமே ஃபேமிலியாக இத்தனை வருஷம் பதினேழு ஆண்டு காலமாக நான் நடிச்சிட்டு இருக்கேன். ஆஹ் இந்த இந்த மேடை ரொம்ப முக்கியமான மேடை, நான் எதிர்பார்க்காத ஒரு மேடை. ஆஹ் சத்தியமா சொல்றேன், கடவுளுக்கு ஆணையா இது வந்து நாங்க ஏதோ கிரியேட்லாம் பண்ணல, அதுவா அதுவா அமைஞ்சது. அதுவா ஆஹ் எங்களுக்கு எங்களுக்குள்ள எப்படி லவ் வந்து ஏற்பட்டதோ அதே மாதிரி இன்னைக்கு இன்னைக்கு நடந்த ஈவெண்ட்டும் அப்படிதான். Nothing is planned such, but heartfully we are all very happy that Yogida இந்த ஃபிலிமும் வெளியே வருது. The same time my marriage is fixed, so I'm quite happy. அவ்வளோதான், ஜஸ்ட் பிளஸ் பண்ணுங்க. ஆகஸ்ட் டுவெண்ட்டி நைன்த் நாங்கள் வந்து டிசைட் பண்ணியிருக்கோம். On his birthday decided to get married on that day. We all need your blessings. அவ்வளோதான், thank you.
Better person அப்படின்னு எந்த தருணத்துல சூஸ் பண்ணிருக்கீங்க?
<laughs> அதெல்லாம் நான் வேற இன்டர்வியூஸ்ல சொல்றேன். இ- இன்னைக்கு வந்து இந்த இந்த ஒரு இது போதும். ஏன்னா there's lot more to go. ஆமா, கண்ணு பட்டுற போகுது.
இல்லை மேடம், திரை
நடிப்பீங்க அப்படின்னு உறுதி கொடுத்துருக்கிறாரு விஷால் அவர்களும்.
அது கண்டிப்பா என்னோட எனக்கு எனக்கு தெரிஞ்ச ஒரே வேலை நடிக்கிறது, நான் சினிமா துறையில நடிக்கிறது. ஆஹ் கண்டிப்பா இதை தொடர்ந்து பண்ணுவேன் டெஃபினட்டா.
எவ்வளவு சர்ப்ரைஸா இருக்கு மேடம் க்ளோஸ் சர்க்கிள் ஃப்ரெண்ட்ஸுக்கு, ஃபிலிம்ல இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ் சைடில்?
எனக்கு ஆஹ், நடிகரா விட எனக்கு அவர் ஆஸ் அ ஹியூமன் பீயிங்கா நான் நான் பார்க்குறேன். எனக்கு எனக்கு அது ஒரு பெரிய ஒரு அபூர்வமா தெரியல. ஒரு ஒரு ஒரு- ஒரு- ஒரு பர்சன் மேல நம்மளுக்கு வர அன்பு அப்படின்றது மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. அஃப்கோர்ஸ் நான் என் ஃபேமிலி எல்லாருக்கும் சொல்லும்போது அதோட ரியாக்ஷன் வேற மாதிரி இருந்தது. ஆஹ் நிறைய பேர் ஜென்யூனா எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க முதல்ல. ஆஹ் அது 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 வார்த்தையில விவரிக்க முடியாது. So we are all very in happy happy moments.
மேடம்
அதெல்லாம் அப்புறம் சொல்றேங்க. அதெல்லாம் இப்போ அ, இ- இப்போ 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 இந்த யோகிடாவோட ஃபங்க்ஷனை பேசுவோம். ஆஹ் இன்னைக்கு ரிலீஸாக இருக்கு, அதோட சந்தோஷம். டேட் அனௌன்ஸ்மெண்ட் வரைக்கும் நம்ம கொடுத்துருக்கோம். ஃபர்தராக கண்டிப்பாக வர இன்டர்வியூஸில் கண்டிப்பாக டீட்டெயிலாக உங்கள் எல்லாருக்கும் எல்லாம் சொல்ல சொல்லுவோம்.
Step by step.
So thank you.
Thank you thank you thank you thank you.
ரொம்ப நன்றி எல்லாரும் வந்ததுக்கு. Thank you, thank you, thank you.
நன்றி நன்றி நன்றி.